கைகளால் பிக்கும் போதே நல்லா கருக்கு முறுக்குன்னு சவுண்டு கேட்குற இந்த முருகலான தோசை அதீத புரத சத்தும் நார் சத்தும் நிறைஞ்சதுங்க. இந்த தோசை ரெசிபி தான் இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு நல்ல சுத்தமான வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கீங்க. இதில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறனால உடல் எடை நல்லா குறையும், இருதயத்துக்கு நல்ல பலம் அளிக்கும். இதோட நூற்றம்பது கிராம் இட்லி அரிசி, நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது மூணையும் ஒன்றா சேர்த்து நல்லா ரெண்டு பொருளையும் ரெண்டு தடவை கழுவிட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் தோசை மாவை அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் மறுநாளைக்கு தேவையானதை மட்டும் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பார்க்க குருணைகள் இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ஆனால் ரொம்ப சாஃப்டாக தான் நான் அரைச்சிருக்கேன். இதை மூடி வச்சு ஓவர் நைட் இல்லாட்டி ஒரு கிளைமேட் உங்களுக்கு நல்லா ஹாட்டாக இருந்தால் அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துலேயே இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்துடும். இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்தால் தான், அதாவது பொங்கி வரும். இந்த மாதிரி புளிச்சு பொங்கி வரும்போது நீங்கள் நல்லா அதை பீட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைன்னா லேசாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை தோசைக்கல்ல எப்பவும் போல் நல்லா காய வச்சுட்டு தோசைக்கல்ல அதில் நீங்கள் தேவையான அளவு மாவு ஊற்றி எண்ணெயோ நெய்யோ ஊற்றி நீங்கள் சூப்பரான முருகலான தோசை சுட்டு எடுக்கலாம். இதை வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் இந்த மாதிரி வெள்ளைச்சோளம், சிறுதானியங்கள் இதெல்லாம் சேர்க்கறதுனால உடல் வந்து நல்ல பலம் பெறும். மே திரும்பவும் சொல்கிறேன், உடல் எடை குறைக்க, இருதய ஆரோக்கியத்திற்கு, மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ஒரு நல்ல உணவுங்க. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.